சுவாமிமலை அடுத்த திருவைக்கா திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் சர்வஜன ரக்ஷமி ரக்ஷகி சமேத வில்வவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலின் கருவறை விமானம். சர்வரக்ஷகி சமேத வில்வவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலின் கருவறை விமானம். இக்கோயிலில் நந்தியம்பெருமான் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். ஆறுமுக பெருமான் கருவறை. சுவாமிமலை அடுத்த திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் சர்வரக்ஷ சர்வரக்ஷமி சமேத வில்வவனநாதர் திருக்கோயிலின் அம்மனின் கருவறை விமானம். இங்கும் நந்தியம்பெருமான் கிழக்கு நோக்கியே இருக்கிறார். கும்பகோணத்தை அடுத்த திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் சர்வ ஜன ரக்ஷகி சமேத அருள்மிகு வில்வவனநாத சுவாமி திருக்கோயிலின் முகப்பு தோற்றம். இங்கு நந்தியம்பெருமான் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். வளைக்கை நாயகி நாயகி வளைக்கை என்பது வலது கல்ல கையல்ல, வளையல்கள் அணிந்த கையையுடையவள் என தமிழ் பெயராக சூட்டியுள்ளனர். சுவாமிமலை அடுத்த திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் வளைக்கை நாயகி உடனுறை வில்வவனநாதர் சுவாமி திருக்கோயிலின் முன்கோபுர மண்டபம். சுவாமிமலை அடுத்த திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் சர்வஜன ரட்சகை சமேத வில்வநாத சுவாமி திருக்கோயிலின் முகப்பு கோபுரத்தின் உள்புற தோற்றம். இங்கேயும் கோவிலின் முன்புறமும் நந்தியம்பெருமான் வெளிப்புறத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார். சிவனை நோக்கி இல்லை. உள்ளே உள்ள நந்தியம்பெருமானும் வாசல் புறத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்.
நேரம் காலை ஒன்பது மணி. இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை.
சுவாமிமலை அடுத்த திருவைக்காவூரில் எழுந்தருளியிருக்கும் பில்வவனேஸ்வரர் திருக்கோயில்.
காரணம் என்னவென்றால், அன்னையாம் பாதத்தில் சமமாக நின்ற
இக்கோயிலின் சிவபெருமான் ஆசி பெற்ற வேடனொருவனின் உயிரை எடுப்பதற்காக யமனை உள்ளே அனுமதித்த நந்திய பெருமான் மீது இறைவன் கோபம் கொண்டதால்
இருக்கும் வேதம். ஆகிய கண்டு அவன் எடுத்துரைத்த சீலம் நிறைந்த
யமனை வெளியே அனுப்பி அவரை உள்ளே விடாதவாறு பாதுகாப்பதற்காக நந்தியம்பெருமான் கோயிலின் வெளிப்புறம் பார்வையை செலுத்தி கொண்டிருப்பதாக ஐதீகம்.
சொல்லவே பூமிக்கு நான் படைக்கவே நான் இங்கு வந்தேன்
எதிரே திருக்குளம் அமைந்துள்ளது.
கட்டளையாம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் எழுபத்தி ஏழு.